இடைத்தேர்தல் நடைபெறும் ஆர்கே நகர் தொகுதியில எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா போட்டியிடுறாங்க. ஆர்கே நகர் தொகுதியில தீபா சசிகலா அணி சார்பாக போட்டியிடும் டிடிவி தினகரனை குறி வச்சு தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவர்களை அடையாளம் கண்டு தோற்கடிங்கன்னு வாக்காளர்கள் கிட்டக்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஆர்கே நகர் தொகுதியில திறந்தவெளி ஜீப்ல தான் நேரு நகர் பகுதியில தீபா பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அப்ப அவங்க செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற ஜெயலலிதாவின் வார்த்தைகளின்படி செயல்படுவேன். ஆர்கே நகர் தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன். அவர் விட்டு சென்ற பணிகளை ஆற்றுவேன். மதுசூதன் என்ன அரசியல் தெரியாத குழந்தைன்னு சொல்லியிருக்காரு. இது நாகரிகமற்ற பேச்சு. இதுக்கெல்லாம் நான் பயப்படாம மக்கள் பணி ஆற்றுவேன். விரோதிகள் யாருடைய கையில அதிமுக சிக்க கூடாதுன்னு ஜெயலலிதா நினைச்சாங்களோ அவங்கதான் இன்னைக்கு கட்சியே நடத்திட்டு வராங்க. சில காலம் அவங்க கூட இருந்தவங்களும் இன்று ஓட்டு கேட்டுட்டு வராங்க. அவர்களோட உண்மையான முகத்தை நான் வெளிப்படுத்துவேன். அம்மாவின் மரணத்துல இருந்த மர்மங்களை வெளிக்கொண்டு வருவேன். ஜெயலலிதாவின் விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்களை தோற்கடித்து ஆர்கே நகர்ல படகு சின்னத்தை வெற்றி பெற செய்யணும்னு தீபா கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.